Hi, good morning to everyone. நம்ம தீபாவளி போர்ட்ஃபோலியோ அப்படின்ட்டு ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி கொடுத்துருப்போம். அந்த போர்ட்ஃபோலியோவில் ஒரு 90,000க்கு ஸ்டாக்ஸை பை பண்ணியிருப்போம். அதாவது ஒரு 9 ஸ்டாக்ல தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த 9 stock almost 22.94% of returns. அதாவது 90,000க்கு 20,951 ரூபாய் லாபம் கொடுத்துருக்கு. அதாவது நவம்பர் மந்த்ல இருந்து இப்போ. ஓகே, இப்போ இந்த போர்ட்ஃபோலியோலேயே ஒன் கோர் போர்ட்ஃபோலியோன்ற ஷீட்டையும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த ஷீட் வந்து என்கிட்ட இருக்கிற ஸ்டாக்ஸ், அதாவது நான் என்னென்ன ஸ்டாக்ஸ் பை பண்ணியிருக்கிறேனோ அந்த ஸ்டாக்ஸோடைய லிஸ்ட்டும் அந்த ஸ்டாக்ஸோடைய ஸ்டாப் லாஸ், ஒரு ஒரு ஸ்டாக்குக்கும் எவ்வளோ எவ்வளோ ஸ்டாப் லாஸ், அந்த ஸ்டாப் லாஸை வந்து ஒருத்தர் ஒருத்தரும் தேடிக்கிட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அதுக்கோசரம் தான் இந்த ஒரு ஸ்டாப் லாஸை ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகே, என்னுடைய போர்ட்ஃபோலியோ ஆல்மோஸ்ட் வந்து நெட் ப்ராஃபிட்டாக 43,000 வந்து ப்ராஃபிட்டாக இருக்குது. Okay, 8.15% of returns. Okay, என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் வந்து நல்லா இன்னைக்கு அடி வாங்கியிருக்கிற ஒரே ஒரு ஸ்டாக் எதுன்னு பார்த்தீங்கன்னா SBI cards. SBI cards and then நல்ல ஒரு பூம் அப்பில் போயிட்டு இருக்கிற ஸ்டாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா Rattan India power. Rattan India power, அந்த ரட்டன் இந்தியா பவரையும் இன்னைக்கு நம்ம ஒரு ஹைலைட்டாக பார்க்க போகிறோம். Next of all break out ஆக போதா, இந்த ஸ்டாக் வந்து பெரிய பூம் ஆக போதா? ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து 18% ஆஃப் ரிட்டர்ன்ஸில் இருக்குது. அப்போ இந்த எஸ்பிஐ கார்ட்ஸ், இந்த ரட்டன் பவர், இந்த ரெண்டு ஸ்டாக்கையும் நம்ம போய் பார்த்துக்க போகிறோம். அதனுடைய லெவல்ஸ் என்ன, இப்போ எஸ்பிஐ கார்ட்ஸை ஹோல்ட் பண்ணலாமா வேணாமான்ட்டு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. ரட்டன் பவர் அதையும் பார்த்துக்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில விஷயத்த சொல்லி கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். அது என்ன சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மார்னிங் ஸ்டார். ஒரு மார்னிங் ஸ்டார்னா என்ன, நிறைய பேருக்கு வந்து மார்னிங் ஸ்டார்னா என்னன்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஓகே, இந்த மார்னிங் ஸ்டார்ல எப்படி ட்ரேட் பண்ணலாம், ஒரு மார்னிங் ஸ்டார் எங்கெங்கெல்லாம் வரணும், அதாவது இந்த மார்னிங் ஸ்டாருடைய பேட்டர்ன்ஸ்க்கு என்ன வேலிடிட்டா இருக்கும். ஒரு மார்னிங் ஸ்டாருக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேரிஷ் கேண்டல் வரணும், ஓப்பன் ஆன ப்ரைஸ்ல இருந்து க்ளோஸ். செகண்ட் வந்து இது வந்து 3 candle method, 3 types of கேண்டலை வந்து ஃபார்மேஷனை வந்து எடுத்துக்கிட்டு ஒரு மார்னிங் ஸ்டார் அப்படின்றத கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டு ட்ரேடுக்குள்ளார போவாங்க ஆஸ் ஏ ட்ரேடராக. அப்போ இந்த 3 கேண்டல், அதாவது single candle prediction method, double candle prediction method, triple candle prediction method அப்படின்னுவாங்க. இப்போ இது வந்து ட்ரிபிள் கேண்டில் ப்ரடிக்ஷன் மெத்தட் அப்படின்வாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு கேண்டில் வந்து நல்ல பேரிஷில் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கேண்டலுக்கு கீழே ஓப்பன் ஆகுது, கேப் டவுனில் ஓப்பன் ஆகி செகண்ட் கேண்டில் வந்து ஒரு ஸ்பின்னிங் டாப்போ இல்லை ஒரு டோஜியோ ஒரு லாங் லெக் டோஜியோ ஒரு டிராகன் ஃப்ளை டோஜியோ ஏதோ ஒரு டோஜி வந்தால் கூட அங்கே வேலிட். இல்லை ஒரு ஹேமர் வந்து ஸ்ட்ராங் ஒரு புல்லிஷ் ஹேமர் இல்லை ஒரு பின் பார் அது மாதிரி ஏதாவது வந்துட்டு அடுத்த கேண்டில் வந்து இந்த கேண்டலுக்கு மேலே கேப் அப் ஓப்பனிங் ஆகிட்டு ஓப்பன் ஆனதுலேருந்து ஒரு க்ளோஸ்டு வந்து இந்த கேண்டிலை 50% ஆஃப் என்கல்ஃப் ஆகுற மாதிரி முடிக்கணும். புரியுதுங்களா? அப்போ இந்த 50% ஆஃப் என்கல்ஃப்டுனா இந்த கேண்டில் 100 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகிட்டு 10 ரூபாய்க்கு வந்திருக்குன்னா இந்த கேண்டில் 10 ரூபாயில் கிட்டத்தட்ட இந்த கேண்டில் வந்து ஒரு 1 ரூபாய்க்கு கீழே போயிருக்கு. அப்போ இங்கே 5 ரூபாய்க்கு கேப் அப் அப்படின்னு ஒரு 8 ரூபா ஒரு காலம் வந்து முடிஞ்சு ஒரு 50% ஆஃப் ரெக்கவர்டு வந்து முடிஞ்சா இந்த 3 கேண்டில் ப்ரொடிக்ஷன் மெத்தட் வந்து இது வந்து மார்னிங் ஸ்டார்னுவாங்க. இந்த மார்னிங் ஸ்டார் எங்கெல்லாம் வந்தால் வேலிட், ஒரு சப்போர்ட்ல தான் வரணும், அதுக்குன்ட்டு ரெசிஸ்டன்ஸ்ல வரக்கூடாது. ரெசிஸ்டன்ஸ்ல வரந்தா அதுக்கு வந்து அந்த இடத்துல வந்து பேட்டர்ன்ஸ் வேற மாதிரி ஃபார்மேஷன் வரணும். வரும்போது தான் அதனோட வேலிடாக இருக்கும். இல்லை இன்வேலிட் ஆகி கீழே வர்றதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. அப்போ எங்கே வரணும்? சப்போர்ட்ல வரணும். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன ஸ்டாக் பார்க்க போறோம்னா SBI cards and then Ratan power and then இன்னொரு பெனி ஸ்டாக்கான சுஸ்லான் அண்ட் then IOB. இந்த 4 ஸ்டாக்கும் எடுத்துக்கோமே. இந்த 4 ஸ்டாக்குடைய லெவல்ஸும் அதனுடைய இதில் எந்தெந்த ஸ்டாக்ல இந்த மார்னிங் ஸ்டார் வந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஓகே, ஒரு ஸ்டாக் வந்து ஐநாக்ஸ் இந்தியா. ஐநாக்ஸ் இந்தியாவில் வந்து இந்த இடத்துல மார்னிங் ஸ்டார் வந்திருக்கு, தெரியுதுங்களா? கிளியரான ஒரு மார்னிங் ஸ்டார். மார்னிங் ஸ்டார் வந்தவொடனே அந்த ஸ்டாக் என்ன ஒரு ரேலி கொடுத்துருக்குன்னா ஆல்மோஸ்ட் 16% ஆஃப் ரிட்டர்ன்ஸை கொடுத்துருச்சு. இப்போ இந்த எஸ்பிஐ கார்ட்ஸ் அண்ட் பேமெண்ட் வந்து என்ன ரேஞ்சில் இருக்குது? இதில் வந்து மார்னிங் ஸ்டார்லாம் வரல, ஒரு பிரிண்ட் ஆகிறதுக்கிட்டு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த பாசிபிலிட்டியில் பிரிண்ட் ஆச்சுன்னா இது ஒரு நல்ல மூவை எதிர்பார்க்கும். அதாவது நல்ல கீழே வந்து வந்திருக்கு. அடுத்த கேண்டில் வந்து இந்த இடத்துல மார்னிங் ஸ்டார் வரணும்னா கேப் அப்பில் ஓப்பன் ஆகி இப்படி முடிச்சாங்கன்னா இது ஒரு மார்னிங் ஸ்டார். என்னது இப்படி முடிக்கணும். எந்த ஒரு ஃபார்மேஷனும் வரல. பட் வந்து எஸ்பிஐ கார்ட்ஸ் வந்து நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, சார் உங்கள் போர்ட்ஃபோலியோ பார்த்துட்டு தான் நாங்கள் வாங்கியிருந்தோம், இப்போ வந்து நல்ல பேரிஷாக போயிட்டுருக்கு, வச்சுக்கலாமா வித்துடலாமா அப்படின்ட்டு பல பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. எஸ்பிஐ கார்ட்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஒரு பாட்டம் அவுட், புரியுதுங்களா? நல்ல ஒரு இன்வெஸ்டர் டிப்பு. இந்த இன்வெஸ்டர் டிப்பில் வீக்லி கேண்டலில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோனுக்கு கீழே நான் இப்பயும் சொல்லுவேன், 666க்கு கீழே ஓப்பன் அண்ட் க்ளோஸ் வந்தால் தான் அது செல்லிங். அதர்வைஸ் வந்து நத்திங் டு வரி. இவ்வளோ தூரம் வந்தாலும் ஸ்ட்ராங்காக ஹோல்ட் பண்ணுங்க. பை பண்ணுற வழியை பாருங்க. 668, 670 ரூபா ஒரு ஸ்ட்ராங் பைக் உண்டான ஜோன். இந்த ஜோனில் ஒரு பைக்கால் ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்கோங்க, பை பண்ணுங்க. டார்கெட் பெருசாக மூவ் ஆகும். ஒரு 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 வருஷம் வெயிட் பண்ணுங்க, இந்த டார்கெட்டுக்கு மூவ் ஆகும். அப்போ நம்ம ஒரு லாங் பொசிஷன் வந்து அந்த இடத்துல வந்து பை பண்ணிட்டு நம்ம மூவ் பண்ணுறோம்னா இதுதான் டார்கெட்டாக இருக்கும். புரியுதுங்களா? ஒரு 36%க்கு டார்கெட் கிடைக்கும். ஒரு 5.5% எஸ்எல்ல வச்சுக்கிட்டு you can accumulate, slowly accumulate பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன ஸ்டாக் சொன்னோம்? எஸ், ஐஓபி. இப்போ ஐஓபியில் வந்து ஏன் இன்னைக்கு நம்ம ஒரு பை ரெக்கமெண்டேஷன் கொடுத்தோம்?
ஒரு பெரிய பூம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கண்டினியூஷன் பேட்டர்ன் அப்படின்னுவாங்க. தொடர்ந்து மார்க்கெட் மேலே முன்னேறி செல்வதற்குண்டான பேட்டர்ன் வந்து ஒரு ரவுண்டிங் பாட்டம் வந்து பிரேக் அவுட்டும் வந்திருக்கு. வீக்லி கேண்டல் பிரேக் அவுட், அந்த கேண்டல் கன்ஃபர்மேஷன் வந்து இந்த வாரத்தில் இப்படியே முடிச்சிட்டாங்கன்னா ஐஓபியை கையில் பிடிக்க முடியாது. அடுத்த டார்கெட்டாக அது வந்து ஒரு 80 ரூபாய்க்கு மூவ் ஆகும். அதாவது இங்கேருந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 70% ஆஃப் ரிட்டர்ன்ஸ் இருக்குது இந்த ஸ்டாக்கில், இன்னமும் இருக்குது. பொறுமையாக இருங்க, நல்ல ஒரு பிரேக் வந்திருக்கு. இதை வந்து வேற விதமாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்கிறோம் புரிஞ்சுக்கிற விதத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செங்கல் உடைப்பு தான், புரியுதுங்களா? கிளியரான ஒரு செங்கல் உடைப்பு. ஓகே, மார்க்கெட் மேலே போகிறதுக்கு பாசிபிலிட்டி அதிகம் ஐஓபியில். Okay, SBI State Bank of India. State Bank of இந்தியாவில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளியராக மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்டில் போயிட்டு இருந்தது. ஒரு கன்சால்டேஷன் உடச்சி பிரேக் அவுட் ஆகி ரீடெஸ்ட் வந்திருக்கு. இதுக்கு டார்கெட் 1 வந்து ஒரு 752க்கு மூவ் ஆகும். அண்ட் then 858க்கு மூவ் ஆகும். நம்மளுடைய ஸ்டாப் லாஸ் ஜோன் வந்து 580 வச்சுக்கலாம். ஃபர்தராக இங்கே வந்து கரெக்ஷன் ஆகி 580 வந்தால் ஒரு பைக் உண்டான ஜோனை பார்க்கலாம். ஓகே, இப்போ எஸ்பிஐயில் வந்து எந்த இடத்துல மார்னிங் ஸ்டார் வந்தது? நம்ம சொன்னோம் ஒரு மார்னிங் ஸ்டார் வந்து ஒரு சப்போர்ட்டில் வரணும் அப்படின்ட்டு. கிளியராக அந்த சப்போர்ட்டுக்கு உண்டான ஜோன் எங்கே இருக்குது? இந்த இடத்துல சப்போர்ட், இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஜோன். அப்போ இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு செல்லிங் வந்துட்டு இந்த இடத்துல லாங் நல்ல ஒரு பேரிஷ் ஹேமர், ஒரு பேரிஷ் ஹேமர் பிரிண்ட் அடிச்சுட்டு ஒரு என்கல்ஃபுக்கு உண்டான கேண்டில். அப்போ இது வந்து ஒரு மார்னிங் ஸ்டார். அண்ட் then மேலே போயிட்டு மறுபடியும் கன்ஃபர்மேஷனுக்கு ரீடெஸ்ட் வந்தாலும் இந்த கேண்டில் கீழே எங்கேயுமே ஓப்பன் ஆகலை. அப்போது செகண்ட் லெவல் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மார்னிங் ஸ்டார். ஒரு 3 கேண்டலுக்கு எடுத்துக்கிட்டோம். ஃபோர்த்து கேண்டில் ஒரேடியாக கேப் அப் ஓப்பனிங். அப்போ கிளியராக அது வந்து டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன் ஃபார்மேஷன். எப்போ இந்த கேண்டலுக்கு மேலே ஓப்பன் ஆச்சோ மார்க்கெட் என்னாச்சு, கிளியராக ஸ்கை ராக்கெட் பண்ணிட்டு ரீடெஸ்ட்டுக்கு வந்துட்டு டுவர்ட்ஸ் மேலே போகிறதுக்கு ஹைலி பாசிபிள். ஒரு மார்னிங் ஸ்டார் எங்கே வந்தால் அது வேலிடுன்ட்டு கிளியராக தெரிஞ்சுக்கணும். ஜஸ்ட் வந்து அந்த மூணே மூணு கேண்டல், 3 சீட் ஆட்டம் தான். அந்த 3 கேண்டல் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். எங்கே வரணும், எப்போ வரணும், எந்த இடத்துல வரணும் அப்படின்றத கிளியராக கண்டுபிடிக்க தெரிஞ்சுட்டிங்கன்னா நீங்கள் தான் 3 சீட் ஆட்டத்தில் ராஜா அப்படின்றத டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ஸ்டாக் இருக்கு, ரட்டன் பவர். ரட்டன் பவர். இப்போ ரட்டன் பவர்லேயும் அந்த 3 சீட்டு ராஜாவா இல்லை என்ன ஆக போகுது அப்படின்றத பொறுமையாக வேடிக்கை பார்ப்போம்.
அப்போது இது என்ன அப்படின்றது உங்களுக்கு நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இவ்வளோ நேரம் தொண்டைக்கிலேயே கத்திட்டேன். இந்த 3 கேண்டலை பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அப்போ வந்து இங்கே ஒரு 3 சீட்டு ஆட்டம் தொடங்குது அப்படின்றத டிக்ளேர் பண்ணலாம். அப்போ வந்து இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது, இங்கேயும் சப்போர்ட் இருக்குது, இங்கேயும் சப்போர்ட் எடுக்கிறாங்க, இங்கேயும் சப்போர்ட் எடுக்கிறாங்க. சப்போர்ட்டில் வந்து நம்ம எதிர்பார்க்குற 3 சீட்டு ராஜா வந்திருக்கு. ஃபர்தராக மேலே போகுமா? மேலே போனால் எவ்வளோ தூரம் போகும்? அப்போ இதுக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ்ன்றது நம்மளுக்கு தெரிஞ்சாகணும். அப்போ இதுதான் ரெசிஸ்டன்ஸ். அப்போது இந்த ஸ்டாக் வந்து இங்கேருந்து மூவ் ஆகுது. இப்போ அடுத்த கேண்டில் நம்மளுக்கு என்ன வரணும்னு பார்த்தீங்கன்னா 11 ரூபாய் 25 பைசாக்கு மேலே ஒரு கேண்டில் ஓப்பன் ஆச்சு. அந்த கேண்டில் அங்கேயே அதுக்கு மேலேயே முடிவு பெற்றது அப்படின்னா அதுதான் ஒரு 3 சீட்டு ராஜா. ஒரு 36%க்கு டார்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ரட்டன் இந்தியா பவரில். அப்போது இது வந்து வீக்லி கேண்டில்னா அந்த வீக்லி கேண்டில் க்ளோசிங் வர்றவர்களாம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்போ இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்காலும் இந்த ஸ்டாக் அதாவது 11 ரூபாய்க்கு மேலேயே முடிவு பெற்றதுன்னா இது ஒரு 3 சீட்டு ஆட்டத்துக்கு சரியான கார்டு அப்படின்றத எடுத்து வச்சுக்கிட்டு 3 சாலிட்டர்ஸ், அதாவது 3 சீட்டில் வந்து 3 ஏஸ் வச்சிருந்தா அவங்க பெரிய கில்லாடி, அவங்க எவ்வளோ காசு வேணா போட்டுக்கிட்டு இருப்பான். அதுதான் இந்த ஆட்டத்துலையும் நடக்குமா நடக்காதா அப்படின்றது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அந்த கேண்டில் முடியணும். சும்மா அந்த கேண்டில் வந்தவனே போய் பை பண்ணிடக்கூடாது, புரியுதுங்களா? ஒரு வீக்லி கேண்டில் பாக்குறீங்கன்னா அந்த வீக்லியோட கேண்டில் முடிவு பெறத்துக்கு முன்னாடி நம்ம போய் பை எடுத்துட்டோம்னா அது வந்து 3 சாலிட்டர்ஸ் மாதிரி ஆகாது. அதாவது என்ன சொல்றது, ஒரு மார்னிங் ஸ்டாரா ஆகாது. அந்த கேண்டில் வந்து அதுக்கு மேலே க்ளோஸ் ஆகணும். க்ளோசிங், அந்த ஓப்பன் அண்ட் க்ளோசிங்ன்றது தான் இங்க பாடம்லாம். அது தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பா போய் ஆட்டத்தை ஆடிட்டோம்னா பணத்தை நம்ம விட்டுட்டு தான் வருவோம். புரியுதுங்களா நண்பர்களே? அப்போ வந்து இந்த வீக்லியோட கேண்டில் கன்ஃபர்மேஷன் வரட்டும். வந்துடுச்சுன்னா இது வந்து ஷூர் ஷார்ட்டாக இந்த ஸ்டாக் ஒரு 36%க்கு மூவ் ஆகிறதுக்கு ஹைலி பாசிபிள் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுஸ்லான். சுஸ்லான் இந்த இடத்துல சப்ளை ஆகி கீழே வந்தது. சுஸ்லானை நம்ம எந்த ரேஞ்சில் பைக்கால் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தோம் ஞாபகம் இருக்குங்களா? 13 ரூபா அந்த ரேஞ்சில் பைக்கால் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தோம். அந்த 13 ரூபா ரேஞ்சில் நம்ம பைக்கால் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கும்போது இந்த பிரேக் வந்தது. அங்கேருந்து இந்த ஸ்டாக் என்ன பர்சன்டேஜ் ஆஃப் ரேலி கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 276% ஆஃப் ரேலி கொடுத்தது. மீண்டும் இந்த ரேலியை எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா, இந்த ரேலி கண்டினியூவேஷன் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீக்லி கேண்டலில் நம்ம கிளியராக பார்க்குறோம், இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்போது ஒரு ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு டயக்னல் சப்போர்ட். அப்போ இந்த டயக்னல் சப்போர்ட்ல ஒரு வீக்லி கேண்டலில் என்ன பேட்டர்ன் ஃபார்மேஷன் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் இந்த இடத்துல வந்து ஒரு 3 சீட்டு ராஜாவா, அதாவது ஒரு மார்னிங் ஸ்டார் பேட்டர்னாக கன்ஃபர்மேஷன் கொடுக்குமா? இந்த வாரம் 45 ரூபாய்க்கு மேலே முடிவு பெற்றதுன்னா இதுவும் வந்து அந்த 3 சீட்டில் எடுத்துக்கிட்டு மூவ் பண்ணலாம். அடுத்த டார்கெட்டாக இந்த சுஸ்லான் வந்து எந்த ரேஞ்சுக்கு மூவ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளியராக மார்க்கெட் வந்து நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 89 ருபீஸ். அப்போது இங்கே இருந்து இந்த ஸ்டாக்குக்கு ஒரு 100% ரிட்டர்ன்ஸ் காத்து கொண்டு இருக்கிறது. அப்போ நம்மளோட ஸ்டாப் லாஸ் வந்து 40 ருபீஸில் ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்படி மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா இங்கேருந்து ஒரு 100% ஆஃப் ரிட்டர்ன்ஸ் வந்து சுஸ்லானில் தாராளமாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு மார்னிங் ஸ்டார் பேட்டர்னுக்கு உண்டான டெஃபினேஷன் என்ன ஏதுன்றது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு நண்பர் வந்து எல்டி ஃபுட்ஸ் கேட்டார். எல்டி ஃபுட்ஸ் வந்து நம்ம வந்து ரீல்ஸில் வந்து கொடுத்த இருந்த ஜோன் வந்து இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகும்போது கொடுத்தோம், ஞாபகம் இருக்குங்களா? கிளியராக வந்து மார்க்கெட் வந்து இந்த ஜோனை பிரேக் அவுட் ஆகும்போது கொடுத்தோம். நல்லா கிளியராக பிரேக் அவுட் ஆகிட்டு ரீடெஸ்ட் வந்திருக்கு. அப்போ நம்ம சொன்ன ரேஞ்சில் பை பண்ணவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 27% ஆஃப் ரிட்டர்ன்ஸ். அந்த ரிட்டர்ன்ஸ் எங்கே கட் பண்ணணும்? நிறைய பேருக்கு வந்து பை பண்ணிடுறீங்க, பை பண்ண ரேஞ்சுக்கு மட்டும் தான் தெரியுது, கட் பண்ணுற இடம் எதுன்றது தெரிய மாட்டேங்குது. அப்போ கிளியராக வந்து ரெசிஸ்டன்ஸை போய் அடிச்சுட்டு மார்க்கெட் வந்து செல் ஆயிருக்கு. இப்போ இந்த ரேஞ்சில் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? அப்போ ஒரு டயகனல் சப்போர்ட்டில் தான் வந்து சப்போர்ட் எடுக்குது. ஒரு ஹரிசாண்டல் சப்போர்ட்டும் இங்கே இருக்குது. மீண்டும் ஒரு பைக்கால் ரெக்கமெண்டேஷன், நம்மளுக்கு ஒரு பைக் உண்டான ஜோன்னா ஒரு 188 ரூபாய்க்கு வந்ததுன்னா தாராளமாக பை பண்ணுங்க. ஒரு டே ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டை நோக்கி தான் வருது. எல்டி ஃபுட் வந்து ஃபர்தர் கரெக்ஷன் வரட்டும். 190 ருபீஸ் வந்து பெஸ்ட் பை ப்ரைஸாக இருக்கும். இந்த ரேஞ்சில் பையிங்க்கு உண்டான ஜோனாக இருக்கும். வந்ததுன்னா மார்க்கெட் மீண்டும் ஒரு ரேலியை கொடுக்கும். அதாவது ஒரு கிளியராக ஒரு ரைசிங் வெஜ்ஜில் மூவ் ஆகுது. அப்போது சப்போர்ட்டில் வரும்போது பை பண்ணுங்க. வந்ததுன்னா மீண்டும் நெக்ஸ்ட் ஸ்விங்குக்கு ஒரு 45%க்கு மூவ் ஆகிறதுக்கு ஹைலி பாசிபிள் எல்டி ஃபுட். சொன்ன தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் ஆக்ஷனை ப்ராப்பராக லேர்ன் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் அப்கமிங் கிளாஸஸ்லாம் ஜாயின் பண்ணலாம். பிப்ரவரி 3ஆம் தேதி கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. Every Saturday and Sunday via Google மீட்டில் தான். No more recording classes, only online classes தான். கிளாஸஸ் நான் தான் எடுப்பேன். இதுக்குண்டான ஃபீஸஸ் என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா 3000 ருபி ஃபீ. என்னுடைய பேமெண்ட் ஐடியான ஜிபே மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். பேமெண்ட்டை போட்டவங்க வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். And then classes 10 AM to 12 PM first 2 செஷனும், and then அடுத்த 6 செஷனும் 6 PM to 8 PM. மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.